அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். நாளை மதியத்திலிருந்து சனிக்கிழமை மதியம் வரைக்கும் ஆவணி மாத அமாவாசை வருகிறது. நமது குலதெய்வத்தை மனதார நினைத்து நாம் வழிபட வேண்டிய ஒரு தெய்வீகமான சக்தி மிக்க நாள் அமாவாசை. எளிய முறையில் சைவ படைகள் போட்டு பித்திருக்களின் அருளை எவ்வாறு பெற வேண்டும், அமாவாசை என்று குலதெய்வத்தின் ஆசையை எவ்வாறு பெற வேண்டும் என்பதை இந்த பதிவில் பதிவு செய்கிறேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை. குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை. குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் பெருகட்டும். வாழ்க. அன்பு அன்பர்களே, பித்ருக்கள் என்கின்ற நமது முன்னோர்களின் ஆசி இல்லாமல், நமது தாய் தந்தையின் அருள் இல்லாமல், குலதெய்வத்தின் பார்வை இல்லாமல் நம் குடும்பத்தில் எந்த விதமான சுபிக்ஷமும் ஏற்படாது. உங்களுக்கு மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு நேரடியாக ஒரு தீர்வு வேண்டும், ஒரு பரிகாரம் வேண்டும் என்று சொன்னால் நான் என்றென்றும் சொல்லக்கூடிய ஒரு பரிகாரம்தான் அமாவாசை என்று குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் வழிபாடுகளை செய்யுங்கள். அதை செய்பவனுக்கு வாழ்வில் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அதை தாண்டி தாண்டி வந்து வாழ்வில் முன்னேறுவான். நீங்களும் முன்னேற நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். நாளை வாஸ்து நாளுடன் இணைந்து வரக்கூடிய அமாவாசை. அமாவாசை சரியாக தொடங்கக்கூடிய நேரம் வெள்ளிக்கிழமை மதியம் 12:54க்கு தொடங்கி சனிக்கிழமை மதியம் 12:29க்கு முடியுது. ஸோ எப்பங்க குருஜி நாங்கள் சைவ படைகள் வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்னா பெஸ்ட்டு சனிக்கிழமை தான். ஏன்னா 12 மணிக்கு முன்னாடி தான் செய்ய சொல்லுவாங்க நம்ம பெரியவங்க. அதனால் சனிக்கிழமை நாளையும் வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் அசைவ உணவு எடுத்துக்காதீங்க. எந்த விதமான எதிர்மறையான விஷயங்களையும் வீட்டில் பேசாதீங்க, சண்டை போடாதீங்க, எதிர்மறை பிரச்சனைகளை பற்றி யோசிக்காதீங்க, புலம்பாதீங்க. அடுத்தது நாளை மறுநாளும் சைவ உணவு எடுத்துக்கிட்டு நாளை மறுநாள் காலையில் சரியாக சைவ உணவை படைச்சு உங்கள் வீட்டில் ஒரு சின்ன கண்ணாடி வைங்க. அதில் குலதெய்வம் எழுந்தருள்வாங்க. அதற்கு முன்னாடி ஒரு வாழை இலையை போட்டு சைவ உணவை படையலாக போட்டு அதற்கு கற்பூரமும் ஆரத்தியும் காமிச்சு மனமாற உங்களோட மாதா ஓம் மாதா பிதா குரு தெய்வம் போற்றி போற்றி, வாழ்க வாழ்க, வெல்க வெல்க, சரணம் சரணம், நன்றி நன்றி, நன்றிகள் கோடி என்று சொல்லுங்கள். இதுலேயே அவங்கள வாழ்த்துவோம், போற்றுவோம், சரண்டராவோம், நன்றி சொல்லுவோம். இதை செஞ்சதுக்கு அப்புறம் ஓம் குலதெய்வத்தோட பேர் நம, அதை முழுசாக சொல்லிட்டு இந்த நாளில் நீங்கள் என்ன இந்த அமாவாசைக்கு அடுத்த நாள்லேருந்து எப்படி சந்திரன் வளருவாரோ அதுபோல் என்ன உங்கள் வாழ்க்கையில் வளரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வளர்ச்சியெல்லாம் கேளுங்க. அடுத்த அமாவாசைக்கு நான் மறுபடியும் இந்த படையல் உணவு வழிபாடுகளை செய்கிறேன், எனக்கு எல்லா வழிமுறைகளையும் வாய்ப்புகளையும் ஆசைகளையும் தாருங்கள் என்று இதை செய்யுங்கள். இதை செய்வதன் மூலமாகவே அற்புதங்கள் ஏற்படும். செஞ்சதுக்கப்புறம் எல்லா உணவையும் கலந்து மிக்ஸ் பண்ணி கொண்டு போயிட்டு காகத்துக்கு வச்சுட்டு காகம் சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடுங்க. இதை கண்டிப்பாக வீட்டில் இருக்கிறவங்க செய்யுங்க. இந்த அளவுக்கு முழுமையாக செய்ய முடியாதவங்க காலையில் என்ன உணவு செஞ்சாலும் சரி அதை கொஞ்சம் காகத்துக்கு வச்சுட்டு வழிபாடுகளை செய்யுங்க. நீண்ட நாள் உடல்நிலை பிரச்சனை இருக்கிறவங்க இந்த வழிபாடுகளை செஞ்சுட்டு ஒரு 11 பேருக்கு அன்னதானம் செய்வது சனிக்கிழமை அமாவாசை அன்னைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதோடு சேர்ந்து அன்றைய தினத்தில் நீங்கள் உடல் ஊனமுற்றோர்களுக்கு ஏதாவது மருத்துவ செலவு தருவது உங்கள் குடும்பத்தில் வரக்கூடிய மருத்துவ செலவை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த தெய்வீக அமாவாசையை எளிய பரிகார வழிபாட்டை செஞ்சுட்டு நைட்டு படுக்க போகும்போது ஓம் குலதெய்வத்தோட பேர் நம 27 முறை எழுதிட்டு இந்த நாளிலிருந்து அடுத்த அமாவாசைக்குள்ளே குலதெய்வத்தின் முழு அருளும் கிடைக்கணும்னு வேண்டிக்கங்க. நிச்சயமாக நல்லது நடக்குங்க. உங்களுக்கு நடக்க வேண்டுமென பிரார்த்தித்து இந்த பதிவை பதிவு செய்கிறேன். யார் இதை செய்ய போகிறீங்க அம்மானு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி இந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வரும் ஆகஸ்ட் 31ஆம் தேதி 30ஆம் தேதி ஒரு சிறப்பு யாத்திரை ஏற்படுத்தியிருக்கோம், நரசிம்மர் யாத்திரைன்னு சொல்லிட்டு. ஒரே நாளில் ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய 3 நரசிம்மர் கோயில், 3 சிவன் கோயிலுக்கு போயிட்டு கடனை தீர்க்கும் மைத்திரு முகூர்த்த நாள் அன்னைக்கே வருது. மைத்திரு முகூர்த்தத்துக்கு ஒரு சிறப்பு யாகமும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அனைவருமே வந்து இந்த அற்புதமான யாத்திரையில் கலந்து கொள்ளுங்கள். ஒரே நாள் விழுப்புரத்தில் பஸ் ஸ்டாண்டில் தொடங்கி விழுப்புரம் பஸ் ஸ்டாண்ட்லேயே முடியுது. ஆகஸ்ட் 30 கலந்து கொள்ளுங்கள். ஆகஸ்ட் 31ஆம் தேதி கோயம்புத்தூரில் கல்பத்தரு என்கின்ற கொங்கண சித்தரின் சூட்சமமான பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்கின்றது. செப்டம்பர் 7ஆம் தேதி சேலத்தில் நமது பணவளக்கலை பயிற்சி வகுப்பும், செப்டம்பர் 14ஆம் தேதி திருச்சியில் பணவளக்கலை பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள். மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் அற்புதமான வாரமாக அமைய வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க.